வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜயநகரம் கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். விஜயநகரம் கோட்டை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேசலாம் வாங்க. அதாவது தென்னிந்தியாவின் வடகிழக்கு ஆந்திராவில் உள்ள இந்த விஜயநகரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றி நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரில் தான் 18ஆம் நூற்றாண்டில் வந்து ஆரம்பத்தில் வந்து கட்டப்பட்டதாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1713 விஜயநகரத்தின் மகாராஜாவான விஜயராமராஜ் கட்டினதாகவும் சதுர வடிவ கோட்டையில் இரண்டு முக்கிய வாயில்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அவற்றில் பார்த்தீங்கன்னா பிரதான நுழைவாயிலும் வந்து விரிவான கட்டடக்கலை அம்சங்களை கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கோட்டைக்குள்ளே வந்து பல கோவில்கள் மற்றும் அரண்மனைகளும் மற்றும் ஒரு வெற்றி கோபுரமும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டைக்கான இடம் வந்து மகாராஜாவுக்கு ஒரு முஸ்லீம் துறவியான மகாபூவள்ளி பரிந்துரைத்தாராம். அவர் அந்த காட்டில் வந்து தவம் செய்து கொண்டிருந்தாராம். இந்த நாட்காட்டியில் வந்து விஜயா என அழைக்கப்படும் ஆண்டில் செவ்வாய்க்கிழமை தான் விஜயதசமியின் இந்த போது இந்த கோட்டையின் அடித்தளமிட்ட ஒரு விழாவாகவும் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. கல்லால் கட்டப்பட்ட இந்த கோட்டை வந்து 240 மீட்டர்களும் 790 அடி பக்க சதுர வடிவத்திலும் வந்து 10 மீட்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி உயரத்திலும் வந்து இருக்கிறதா. மேலே உள்ள சுவரின் அகலம் பார்த்தீங்கன்னா 8 முதல் 16 மீட்டர் வரை வந்து மாறுபடும். கோட்டையின் 4 மூலைகள்லையும் பார்த்தீங்கன்னா கற்களாலான கொத்தளங்களின் வடிவத்தில் வந்து கோட்டைகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. கோட்டைகள் வந்து நுழைவதற்கு 2 வாயில்கள் இருக்கிறதா. கிழக்கிலிருந்து கோட்டை நுழைவு நகர்கானா என்று அழைக்கப்படும் பிரதான வாயிலுமாக இருக்கிறதா. இது வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியான கட்டிடக்கலை வடிவமைப்புகளுடன் வந்து கொண்டுள்ளது. மேற்கு நோக்கி வாயில வந்து சிறியது, ஆனால் வந்து பிரதான வாயில வந்து ஒத்த கட்டிடக்கலை அம்சங்களை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். கோட்டையை சுற்றி வந்து ஒரு அகழி இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இரண்டு பிரதான வாயில்கள் தவிர கோட்டைக்குள் வந்து பல கோயில்கள் மற்றும் நினைவு சின்னங்களும் இருக்கிறது. அனுமன் கோயில் மற்றும் கோட்டையின் பாதுகாவல் தெய்வமான கோட்டா சக்கோடா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற லக்ஷ்மி இந்து கடவுளும் வந்து இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய தினம் கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா விஜயநகரம் கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.